வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற பாடப்பகுதியிலிருந்து நாயக்கர் காலம் குறித்த செய்திகளை ரொம்பவும் சுருக்கமாக இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நாயக்கர் காலம் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி விஜயநகர பேரரசு குறித்த சில செய்திகளையும் தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னா விஜயநகர பேரரசு காலத்துக்கு பிறகு உருவானதான் நாயக்கர் காலம். இந்த விஜயநகர பேரரசை உருவாக்கியவங்க யாருன்னு பார்த்தா ஹரிஹரன், புக்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு சகோதரர்கள். இவங்க சங்கம வம்சத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹரிஹரன், புக்கன் இவங்களுடைய ஆட்சி காலம் விஜயநகர பேரரசு தலையெடுக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி காலம் வரைக்குமே இந்த விஜயநகர பேரரசனுடைய காலம் சிறப்பானதாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சில சூழ்ச்சிகளால் அந்த விஜயநகர பேரரசு வீழ்ந்த உடனே நாயக்கர்கள் வந்து அரசு கட்டில் ஏறுறாங்க. அதாவது நாயக்கருடைய அந்த அரசாட்சி தொடங்க ஆரம்பிக்குது. மதுரையில் நாயக்க மன்னர்களுடைய அரசாட்சின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 207 ஆண்டுகள் வந்து இருக்குது. அந்த மதுரை நகரத்தை 11 அரசர்களும் 2 அரசிகளும் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அரசாட்சி பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் முதல்ல பார்க்கக்கூடிய நாயக்க மன்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஸ்வநாத நாயக்கன். கடைசியாக வந்த அந்த நாயக்கர்கள் குலத்தை சார்ந்தவங்க யாருன்னா அரசி மீனாட்சி. இவங்களுடைய காலகட்டம் தான் நாயக்கர்களுடைய ஆட்சி காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் அந்த விஸ்வநாத நாயக்கன் தான் அந்த கிருஷ்ணதேவராயருடைய காலகட்டத்தில், அந்த விஜயநகர பேரரசுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த காலகட்டத்தில் அந்த நாயக்கருடைய அரசாட்சியை கொண்டு வந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்பவுமே ஒரு சிறப்பான ஒரு அரசாட்சி செய்யக்கூடியவராக இந்த விஸ்வநாத நாயக்கர் வந்து இருந்திருக்கிறாரு. இவருக்கு துணையாக இருந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அரியநாத முதலியார் அப்படிங்கிறவரை சொல்கிறாங்க. அப்போது இவங்க ரெண்டு பேரும் தான் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நாயக்க அரசு உருவாகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி காலத்துக்கு பிறகு அந்த விஸ்வநாத நாயக்கர் என்ன பண்ணுறார் அப்படின்னா அரியணை ஏறுறாரு. அதுக்கப்புறம் இந்த பாளையப்பட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறையை கொண்டு வர்றாங்க. அப்போ வந்து 22 பாளையப்பட்டுக்கள் இருந்ததாக சொல்கிறாங்க. அதில் கட்டபொம்ம நாயக்கர் உட்பட்ட 36 பேர் தெலுங்கு மொழி பேசக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீரா சாஹிபு உட்பட 12 பேர் இஸ்லாமியர்களாக இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரியான கணக்கெல்லாம் சொல்கிறாங்க. இந்த பாளையம் அப்படின்னா என்னென்னா ஒரு உள் நிர்வாக அமைப்புன்னு சொல்கிறாங்க. வரலாற்று ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா பாளையப்பட்டு தெலுங்கர்கள், கன்னடர்கள், முந்தைய அரச பரம்பரையினரான தமிழர்கள் ஆகியோர் வந்து அந்த பாளையப்பட்டுக்கள் இருந்திருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பாளையப்பட்டு வருமானத்தில் 3ல் 1 பங்கு மதுரை நாயக்கருக்கு போகணும், இன்னொரு பாதி பாளையம் படை நிர்வாகத்துக்கும், மூன்றாம் பகுதி பாளையத்துக்கு உரியது அப்படிங்கிறனால சொல்கிறாங்க. இந்த 72 பாளையங்களில் உள்ள கிராமங்களில் சட்டம் ஒழுங்கை நிர்வகித்தவர்கள் யார் அப்படின்னா அந்த பாளைய தலைவரேன்னு சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் யாருன்னா நாயக்க வம்சத்தை சார்ந்தவர்களாக சொல்கிறாங்க. இந்த விஸ்வநாத நாயக்கருக்கு பிறகு அவருடைய மகனாக வந்தவர் யாருன்னா முதல் கிருஷ்ணப்ப நாயக்கர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவரும் பார்த்திங்கன்னா 1564லேருந்து 1572 வரைக்கும் அரசாட்சி பண்ணுறதா சொல்கிறாங்க. இந்த கிருஷ்ணப்ப நாயக்கர் பார்த்திங்கன்னா இலங்கையில் கண்டி அரசனோட போரிட வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சு. கண்டியில் இவர் வந்து போரிட்ட நிகழ்ச்சிக்கு பிற்கால சான்றுகள் நிறையா இருக்குது. அந்த போரில் வந்து முதல் கிருஷ்ணப்ப நாயக்கர் வந்து ஜெயிச்சதாக ஒரு செய்தி வந்து சொல்லப்படுது. கிருஷ்ணப்ப நாயக்கர் காலத்தில் கோயில் கட்டுமான பணிகள்லாம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. பாளையங்கோட்டை ஸ்ரீவைகுண்டம் பாதையில் இருக்கக்கூடிய கிருஷ்ணாபுரம் அப்படிங்கிற ஊர் இருக்குது. இது வந்து கிருஷ்ணப்ப நாயக்கர் பெயரால் உருவானதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்லையும் கிருஷ்ணப்ப நாயக்கர் பல பணிகள் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கு வடக்கு கோபுரம், திருமடைப்பள்ளி, ஆயிரம் கால் மண்டபம், இரண்டாம் பிரகாரத்தினுடைய திருச்சுற்று மண்டபம், வீரப்ப மண்டபம் இதெல்லாம் வந்து கிருஷ்ணப்ப நாயக்கர் உருவாக்குனது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா வீரப்ப நாயக்கர் வர்றார். அந்த கிருஷ்ணப்ப நாயக்கர் வந்து 1572 இறந்து போகிறாரு. அவருக்கு பிறகு வீரப்ப நாயக்கர் அப்படிங்கிறவர் அரசாட்சிக்கு வர்றாரு. இவருடைய காலத்திலையும் அரியநாத முதலியார் அந்த அந்த அவர் வந்து அமைச்சராக இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய அரசாட்சி ரொம்பவுமே சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. 22 ஆண்டுகள் வந்து இவர் அரசாட்சி பண்ணிட்டு வர்றாரு. திருச்சி கோட்டையை செப்பனிடுறாரு. அருப்புக்கோட்டையில் ஒரு கோட்டை கட்டுறாரு. சிதம்பரம் கோயிலில் ஒரு சுற்றுமதில் கட்டினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு முறை மதுரை கோரிப்பாளையம் முஸ்லீம் மக்கள் சிலர் இந்த நாயக்கர்கிட்ட ஒரு முறையீடு வைக்கிறாங்க. அந்த குடும்பத்துக்கு ஒரு தானமாக கொடுத்த நிலம் சம்பந்தமான வழக்கு அது. அரசர் வந்து அதை விசாரித்து அந்த நிலத்தை வந்து மீட்டு கொடுத்ததா ஒரு செய்தி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்தது யாருன்னா இரண்டாம் கிருஷ்ணப்ப நாயக்கர். இவருடைய காலகட்டம் 1595லேருந்து 1601 வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நாயக்க அரசருடைய காலத்தில் தான் அரியநாத முதலியார் வந்து இறந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இரண்டாம் கிருஷ்ணப்ப நாயக்கர் பார்த்திங்கன்னா 6 வருஷம் மட்டும்தான் அரசாட்சி பண்ணியிருக்கிறாரு. இவர் வந்து வாரிசு இல்லாமலேயே இறந்து போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவருக்கு அடுத்தபடியாக வந்தவர் யார் அப்படின்னா முத்து கிருஷ்ணப்பர்னு சொல்கிறாங்க. இரண்டாம் கிருஷ்ணப்பர் வந்து இறந்ததுக்கப்புறம் இவருடைய மூத்த தம்பி கஸ்தூரி ரங்கப்பர் வந்து அரசராகிறாரு. மக்கள் வந்து இவரை வந்து விரும்பலை. எனவே கலகம் வந்துச்சு, பிரச்சனை வந்துச்சு. அதில் வந்து அவர் கொல்லப்பட்டார். மக்கள் வந்து இரண்டாவது கிருஷ்ணப்பருடைய இரண்டாவது தம்பி முத்து கிருஷ்ணப்பரை வந்து அரசராக்க முயற்சி பண்ணி அரசராக்கி இருக்கிறாங்க. இவரும் வந்து 8 வருஷம் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா அரசாட்சி பண்ணியிருக்கிறாரு. இவர் ஆட்சிக்கு வந்தப்போ மறவர் நாட்டில் கொள்ளை வந்து அதிகரித்தது. ராமேஸ்வரம் செல்லக்கூடிய வட இந்திய பயணிகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போச்சு அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் கடற்கரை மீனவர்கள் தங்களை வந்து போர்த்துகீசியருடைய குடிகள்னு சொல்லிக்கிட்டாங்க. இந்த காரியங்களை எல்லாம் விசாரித்து தீர்வு காண்பதற்காக இந்த அரசர் முத்துகிருஷ்ணப்பர் வந்து முடிவெடுத்தார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் சொல்கிறாங்க. இவருடைய ஆட்சி காலத்தில் தான் தத்துவ போதகர் ராபர்ட் டி நொபிலியெல்லாம் வந்ததாக ஒரு சில செய்திகள்லாம் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் யார் வர்றாங்கன்னா முதல் முத்து வீரப்ப நாயக்கர் வர்றார். இவருடைய ஆட்சி காலம்னு பார்த்தீங்கன்னா 1609லேருந்து 1623 வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவருக்கு அடுத்தபடியாக யார் வர்றாங்கன்னா திருமலை நாயக்கர் வர்றார். இவருடைய ஆட்சி காலம் ரொம்பவுமே முக்கியமானது நாயக்கருடைய வரலாற்றில். இவர் யார் அப்படின்னா முதல் முத்து வீரப்ப நாயக்கருக்கு வாரிசு இல்லாதால அவர் இருந்ததும் அவர் இறந்து போனதுக்கப்புறம் அவருடைய தம்பி தான் இந்த திருமலை நாயக்கர் அரசராக வர்றார். இவருடைய முழு பெயராக திருமலை சௌரி நாயனார் அயிலுகாருன்னு சொல்கிறாங்க. இதைத்தான் நம்ம சுருக்கமாக திருமலை நாயக்கர்னு சொல்கிறாங்க. திருமலை நாயக்கர் ஆட்சிக்கு வந்தப்பவே அவருக்கு 40 வயசு தாண்டிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அவர் வந்து ரொம்பவுமே முக்கியமான ஒரு அரசராக இருந்து தமிழ்நாட்டில் பெரும்பகுதியை நாயக்கர்களுடைய கட்டுக்குள்ளே கொண்டு வந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருமலை காலத்தில் மதுரை தான் தலைநகராக இருந்துச்சு. திருச்சியிலேருந்து அவர் வந்து தலைநகரை மதுரைக்கு மாற்றியதுக்கு நிறைய கதைகள் வந்து சொல்கிறாங்க. திருமலை நாயக்கருடைய அந்த ஆட்சி காலம் அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான ஆட்சி காலமாக இருந்துச்சு. திருமலை நாயக்கர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நிறைய பணிகள் செய்திருக்கிறார். நிர்வாகத்தை சீர்திருத்தி இருக்கிறார். இவருடைய திருப்பணி குறித்து நிறைய செய்திகள் வந்து அந்த காலகட்டத்து இலக்கியங்களில் பதிவு பண்ணி வச்சுருக்கிறாங்க. மதுரை மாசி விழாவுக்கு மக்கள் வர முடியாத ஒரு சூழல். அந்த காலம் வந்து அறுவடை காலம். அதனால் அந்த விழாவை சித்திரை மாதத்துக்கு மாற்றி வச்ச பெருமை இந்த திருமலை நாயக்கனை தான் சேரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய காலகட்டத்தில் நிறைய பகுதிகளை இவர் வந்து ஒருங்கிணைச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 75 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கிறதா சொல்கிறாங்க. இவருக்கு அப்புறம் யார் வந்தாங்கன்னா சொக்கநாத நாயக்கர் அரசராக வர்றாரு. இவர் வந்து 16 வயசில் அரசாட்சிக்கு வர்றாரு. 23 வருஷம் அரசாட்சி பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து தன்னுடைய 39வது வயதில் இறந்ததாக சொல்கிறாங்க. சொக்கநாத நாயக்கர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் யார் அரசாட்சிக்கு வந்திருக்காங்கன்னா மூன்றாம் முத்து வீரநாயக்கர். இந்த மூன்றாம் முத்து வீரநாயக்கர் 1682லேருந்து 1689 வரைக்கும் அரசாட்சி பண்ணியிருக்கிறாரு. சொக்கநாதர் அங்கம்மாள் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மகனாக பிறந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவனுடைய காலகட்டத்தில் மதுரை அரசாட்சிக்குட்பட்ட சில குறுநில மன்னர்கள் வந்து சுதந்திரம் பெற்று தனியாக அரசாட்சி பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. இவனுக்கு அடுத்தபடியாக வந்தது யார் அப்படின்னா ராணி மங்கம்மாள். இவங்க 1689லேருந்து 1706 வரைக்கும் அரசாட்சி பண்ணியிருக்கிறாங்க. தன்னுடைய மகள்வழி பேரன் விஜயராக சொக்கநாதனுக்கு சார்பு ராணியை, அதாவது அவனை அரசபையில் உட்கார வச்சுட்டு இவங்க தான் அரசாட்சி பண்ணியிருக்கிறாங்க. நாட்டை நல்லபடியாக ஆட்சி செய்த ராணி அப்படிங்கிற பெருமை இவங்களுக்கு இருக்குது. இவரை பற்றி வாய்மொழி கதைகள் வந்து நிறைய இருக்குது. மங்கம்மா வந்து அவுரங்கசீப்புக்கு அடங்கித்தான் ஆட்சி நடத்தினாள். அதுக்கப்புறம் மைசூர் அரசனோட போரிட்டு ஜெயிச்சாங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் மங்கம்மாள் வந்து சேதுபதியோட போரிட நரசபையின் தலைமையில் படை அனுப்புனதா செய்தியெல்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி மங்கம்மாள் வந்து தன்னை எதிர்த்தவர்களோட பெருசாக பகை காட்டலை, அதே நேரத்தில் பாதிரிமார்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மங்கம்மாளுடைய அரசாட்சி காலகட்டத்தில் அந்த 17 வருஷத்தில் சத்திரம் சாவடியெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. குளங்கள், கிணறுகள், வாய்க்கால்கள் வெட்டியிருக்கிறாங்க. பள்ளிகள், அப்புறம் தர்காக்களுக்கு நிறைய நிலம் கொடுத்துருக்குறாங்க. அந்த அந்த பேரன் வந்து ஆட்சிக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த பாட்டி வந்து பேரனுக்கு வந்து அந்த அரசாட்சி பொறுப்பை கொடுக்காம இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த மங்கம்மாளுடைய பேரன் தான் அந்த விஜயரங்க சொக்கநாத நாயக்கர்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து மகள் வயிற்று பேரன், மங்கம்மாளுடைய மகள் வயிற்று பேரன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ராணி மங்கம்மாள் ஆட்சி காலத்துக்கு பிறகு 17 வயதில் அந்த விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் வந்து அரசாட்சி பண்ணுறாங்க. இந்த 17 வயதில் தொடங்குறாரு. அதுக்கப்புறம் 43 வயசு வரைக்கும் அரசாட்சி பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இவர் இறந்து போயிடுறாரு. இவருடைய ஆட்சி காலத்தில் கோவில்களுக்கு செல்வத்தை நிறைய வாரி இறைச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பொதுமக்கள்கிட்ட நிறைய வரி வாங்கினதா சொல்கிறாங்க. வரி வாங்குறதுல கருணை காட்டவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த விஜயரங்க சொக்கநாதன் காலகட்டத்தில் இந்த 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 அரசனுடைய தொல்லை தாங்காமல் ஒருவன் வந்து மதுரை கோபுரத்து மேலேருந்து கீழே குதித்து உயிர் விட்டதாக ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த விஜயரங்க சொக்கநாதன் காலகட்டத்தில் தான் மதுரையில் மிகப்பெரிய பஞ்சம் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பயன்படுத்திட்டு மைசூர் அரசன் கோயம்புத்தூர், சேலம் பகுதிகளை கைப்பற்றிக்கிட்டு வந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போன்ற பல நிகழ்வுகள் நாயக்க பேரரசனுடைய அந்த ஒரு சீரழிவுக்கு காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மீனாட்சி. மீனாட்சி யார் அப்படின்னு பார்த்தா விஜயரங்க சொக்கநாத நாயக்கருடைய மனைவி. இவங்களுக்கும் அப்படித்தான் தன்னுடைய மகன் கட்ட நாட்டை கொடுக்கறதுக்கு மனமே இல்லை. அதை மட்டும் இல்லாமல் இந்த மீனாட்சியே அரசாட்சி பண்ண ஆசைப்படுறாங்க. அதில் வந்து பங்கார நாயக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய நாயக்க வம்சத்து வீரனே மீனாட்சிக்கு எதிராக சதி செய்ததாக சொல்கிறாங்க. இந்த சதியில் சந்தா சாஹிப்புக்கும் பங்குண்டுன்னு சொல்கிறாங்க. ஆற்காட்டு நவாப்புடைய துரோகத்தை தாங்க முடியாமல் இந்த மீனாட்சி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா விஷம் குடித்து இறந்து போனதாக சொல்கிறாங்க. பங்காரு திருமலை நாயக்க வம்சத்திற்கு செய்த துரோகமும் சந்தா சாஹிப்பினுடைய நம்பிக்கை துரோகமும் நாயக்கருடைய ஆட்சிக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பங்காரு அன்வாருதீன் கையால் வந்து கொல்லப்படுறாரு. இவனுடைய மகன் வந்து விஜயகுமாரன் அப்படிங்கிற விஜயகுமாரன் வந்து சிவகங்கை சீமையில் அடைக்கலமானதாக சொல்கிறாங்க. இதுக்கு பிறகு தான் என்ன ஆகுது அப்படின்னா அந்த முகமதியருடைய ஆட்சியே தொடங்க ஆரம்பிக்குது. அப்போ நாயக்கருடைய ஆட்சி 207 ஆண்டு காலம் இருந்தாலுமே கூட அதில் நிறைய அரசாட்சியில் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து செய்திருக்கிறாங்க. அந்த கோயில் திருப்பணிகள் செய்திருக்கிறாங்க. இதற்கிடையில் நிறைய சூழ்ச்சிகள் நிறைய நடந்திருக்கு. ஏன்னா ஒரு அரசாட்சியை உருவாக்குறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
நிறைய நிறைய இழப்புகள், நிறைய நம்பிக்கை துரோகங்கள், இதையெல்லாம் நம்ம எதிர்கொள்ளாமல் அதை வந்து சாதிக்க முடியாது. இதில் யாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு சூழல் இல்லை. எல்லாருமே அவங்களுடைய அரசாட்சியை தக்க வைக்கிறதுக்கு என்னென்ன சூழ்ச்சிகள் செய்ய முடியுமோ அந்த மாதிரியான சூழ்ச்சிகளை எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. இப்போ இதில் நம்ம குறிப்பாக யார்லேருந்து பார்க்கணும் அப்படின்னா விஸ்வநாத நாயக்கரை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா முதல் கிருஷ்ணப்ப நாயக்கருடைய அரசாட்சி, அவருக்கு அடுத்தபடியாக வீரப்ப நாயக்கர், அதுக்கப்புறம் இரண்டாம் கிருஷ்ணப்ப நாயக்கர், அதற்கு அடுத்தபடியாக முத்து கிருஷ்ணப்பர், அதுக்கப்புறம் முதல் முத்து வீரப்ப நாயக்கர், அதுக்கப்புறம் திருமலை நாயக்கர், அதுக்கு அடுத்தபடியாக சொக்கநாத நாயக்கர், அதுக்கு அடுத்தபடியாக மூன்றாம் முத்து வீரநாயக்கர், அப்புறம் ராணி மங்கம்மாள், அப்புறம் விஜயரங்க சொக்கநாத நாயக்கர், கடைசியாக மீனாட்சி. அப்போது 1736ஓட என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நாயக்கர்களுடைய அரசாட்சி வந்து முடிவடைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நாயக்கர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு காலகட்டத்தில் பாளையக்காரர்களாக இருந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் கூட இந்த நாயக்க சமூகத்தை சார்ந்தவர் தான் அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. இப்படி சிறப்பான ஆட்சி பண்ணிட்டு இருந்தாலுமே கூட ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இவங்களுடைய அரசாட்சி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகளை சொல்லப்படுது. நாம் பார்த்துருக்கிற செய்தி ரொம்பவுமே சுருக்கமான செய்தி தான். நீங்கள் விரிவாக வந்து கொஞ்சம் புத்தகத்தில் பார்க்கணும். ஏன்னா வரலாறு ஒரு பெரிய அளவில் இருக்குது. இதில் எந்த செய்தியை சொல்கிறது எந்த செய்தியை விடுறதுன்னே புரியலை. அதனால் ரொம்பவுமே சுருக்கமாக மேலாட்டமாக தான் இந்த பதிவை நான் இங்கே கொடுத்துருக்கேன். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.